ஆண்கள் வைலண்டா நடந்துகிட்டா இந்த சமுதாயம் தப்பா பேசாது. ஆனா ஒரு பெண் டாலரண்டா தான் இருக்கணும். ஒரு பெண் டாலரண்டா இருந்தா மட்டும்தான் இந்த சமுதாயம் வந்து அவ நல்லவ அப்படின்னு பேர் கொடுக்கும். cv shanmugam அவர்கள் கூறிய பேச்சு வந்து எனக்கு உண்மையிலேயே ஒரு நிமிடம் ஜெயலலிதா உயிரோட வந்துட்டு போயிடலாமா, ஏதாவது டைம் மிஷின் ஏதாவது கண்டுபிடிச்சு அவங்கள திருப்பி கொண்டு இருந்தா வாய எந்த லெவலுக்கு உடப்பாங்கன்னே தெரியாது. மட்டமாக ஒரு பெண்ணை மிகவும் இழிவுபடுத்தக்கூடிய ஒரு பேச்சை வந்து cv shanmugam அவர்கள் பேசியிருக்காரு. நீங்க பாத்தீங்கன்னா இன்னுமே கூட இதற்காக மறுப்பெல்லாம் தெரிவிக்கல. இந்த வார்த்தை அவர் பேசியிருக்க கூடியதுங்கிறது அவருடன் வாழக்கூடிய, அவரை பெற்ற, அவளுக்கு பிறந்த, அவர் அவர் உடன் பிறந்த பெண்களையே இழிவுபடுத்துவது போல அப்படிப்பட்ட ஒரு இழிவான ஒரு பேச்சை தான் cv shanmugam அவர்கள் பேசியிருக்கிறார்கள். bjp யில் இருக்கக்கூடியவர்கள் யாராவது ஒருவர் ஆர் எஸ் எஸ் கொண்டு வந்து நம்ம பிள்ளைகளை விடுறாங்களா? ஏன்னா அங்க என்ன சொல்லி தரப்படுகிறது அப்படின்னு ஆர் எஸ் எஸ் குரூப்ல இருந்து வந்த பல பேரை நம்ம கேக்குறோம். எந்த அளவுக்கான பாலியல் துன்புறுத்தல்கள் அங்க நடந்துட்டு இருக்கு. பெண்களை வந்து ஒரு டாலரண்டாவே எப்பவும் இருப்போம்னு நினைக்காதீங்க. எந்த அளவுக்கு அவங்களுக்கு bjp ஆர் எஸ் எஸ் காத்து அடிச்சிருக்கு. அப்ப ஃபேன் போட்டுட்டு நாலு பக்கமும் bjp ஃபேன் போ வச்சுக்கிட்டு இவங்க நடுவுல நின்னு டான்ஸ் ஆடிட்டு இருக்காங்க. இல்ல மேபி அவங்களுக்கு ஒரு மனநோயா கூட இருக்கலாம். ஆனா வந்து அந்த மனநோய்க்கு வந்து நாங்க மருந்தா இருக்க முடியாது. இப்ப ஒரு சாதி ரீதியா அவர் பேசிடுவாரா? சாதி ரீதியா ஒரு கமெண்ட் சொல்ல சொல்லுங்க, அது அந்த அளவுக்கு வெடிக்கும்னு தெரியுதுல. அப்ப பெண் ரீதியாகவும் பேசும்பொழுது.
Maichennai three sixty தோழர்களுக்கு வணக்கம். இன்று நம்முடன் திமுகவின் பேச்சாளர் செய்தி தொடர்பாளருமான thozhar rajeshwari அவர்கள் இருக்காங்க. அவங்க கிட்ட சமகால நிகழ்வு குறித்து கிடைச்சுக்கலாம். தோழர் வணக்கம்.
வணக்கம். வணக்கம் தோழர்.
தோழர், சமீபத்துல பேசிய முன்னாள் அமைச்சர் cv shanmugam அவர்கள் வந்துட்டு திமுகவின் தேர்தல் வாக்குறுதிகளை பெண்களின் குறித்து ஒரு மோசமான மட்டமான ஒரு பேச்சை வந்து வெளிப்படுத்தி இருந்தாரு. இந்த பேச்சோடைய நோ அடிப்படையை எப்படி நீங்க பாக்குறீங்க?
பொதுவாவே ஆஹ் நீங்க பாத்தீங்கன்னா சாதிய ரீதியிலான கொடுமைகள், வன்கொடுமைகளுக்கு இந்த சமுதாயத்தில் கொடுக்கப்படுகிற பேசப்படுகிற அந்த பல பேச்சுக்களா இருக்கட்டும், ஊடவிக ஊடகவியலாளர்கள், பத்திரிகையாளர்களா இருக்கட்டும், அல்லது வந்து எந்த ஒரு அஹ் கட்டத்துல இருக்கக்கூடிய ஆண்கள், அதாவது எந்த காலகட்டத்துல இருக்கக்கூடிய, அதாவது சாதி ரீதியிலாக பிரிவினையாக இருக்கக்கூடிய ஆண்கள் வந்து சாதி வே இருக்கக்கூடாது, அனைவருக்கும் சமம் என்று பேசக்கூடியவர்களும் கூட ஒரு பெண் அப்படி ஒரு பெண்ணுக்கு நடக்கக்கூடிய ஒரு பெண் வந்து ஏன் அடிமையானால்னு பெரியார் புத்தகம் எழுதியிருப்பார். சோ பெண்ணை நம்ம எந்த ஈக்குவலுக்கு வேணா பயன்படுத்திக்கலாம் அப்படிங்கிறது வந்து எந்த வகையில ஒரு நியாயமான ஒரு சிந்தனை அப்படிங்கிறது வந்து நம்ம எல்லாருக்குமே இருக்கக்கூடிய கேள்விகள். இன்றளவும் இந்த சமுதாயத்துல அப்படிப்பட்ட பெண்ணுக்கென்றால் ஒரு சட்டம், ஆணுக்கென்றால் எப்படி இந்த சாதினா அவங்க வந்து தூய்மையானவர்கள், இந்த சாதியினர்னா அவங்க வந்து ரொம்ப சுத்தம் இல்லாதவர்கள்னு மனித மனம் எப்படி அந்த மாதிரிலாம் ஒரு அஹ் மட்டமான ஒரு சிந்தனைகளுக்குள்ள போகுதோ, அது போல பெண்கள் என்றால் இப்ப அவங்க இததான் இப்படிதான் இருப்பாங்க அப்படிங்கிற மாதிரியான பெண்கள்னா நம்ம அடிமைப்படுத்திக்கலாம். இதுல முக்கியமான ஒரு விஷயம், ஆண்கள் வைலண்டா நடந்துகிட்டா இந்த சமுதாயம் தப்பா பேசாது. ஆனா ஒரு பெண் டாலரண்டா தான் இருக்கணும். ஒரு பெண் டாலரண்டா இருந்தா மட்டும்தான் இந்த சமுதாயம் வந்து அவ நல்லவ அப்படின்னு பேர் கொடுக்கும். ஒரு பெண் அதே இடத்துல வைலண்டா மாறுறான்னா அவளுக்கு பல பெயர்கள் வைக்கிறதுக்காக இந்த சமுதாயம் வந்து காத்துக்கிட்டு இருக்கு அப்படிங்கறது எல்லா விஷயங்களும் நமக்கு தெரியுங்கும் பொழுது, அண்ணன் cv shanmugam அவர்கள் கூறிய பேச்சு வந்து எனக்கு உண்மையிலேயே ஒரு நிமிடம் ஜெயலலிதா உயிரோட வந்துட்டு போயிடலாமா, ஏதாவது டைம் மிஷின் ஏதாவது கண்டுபிடிச்சு அவங்கள திருப்பி கொண்டு வந்தா வாய எந்த லெவலுக்கு உடைப்பாங்கன்னே தெரியாது, ஒட்டச்சு உட்கார வச்சிருப்பாங்க. ஏன்னா அவரு அஹ் சொல்லும் பொழுது இதை குடுக்குறேங்கிறாங்க, பேருந்துக்கு இலவசமா குடுக்குறேங்கிற, அது ஒரு பொருள்கள் கூட நான் சொல்றேன், ஒரு பொருள்கள் கூட கம்பேர் பண்ணி அவரு வந்து ரொம்ப ஈஸியா வந்து விட்டா எல்லாருக்கும் வந்து பொண்டாட்டிங்களே கொடுப்பாங்கன்னு பேசுற அளவுக்கு இவர்களோட அரசியல் விமர்சனம் அப்படிங்கிறது ஒரு கொஞ்சமாவது வந்து ஒரு அந்த ஸ்டேட்டஸ்ல இருக்கணும். அரசியல் விமர்சனமா இது தப்பு சரி, இதற்கான சரிக்கான காரணம் என்ன அப்படி போகணும். மட்டமாக ஒரு பெண்ணை மிகவும் இழிவுபடுத்தக்கூடிய ஒரு பேச்சை வந்து cv shanmugam அவர்கள் பேசியிருக்காரு. நீங்க பாத்தீங்கன்னா இன்னுமே கூட இதற்காக மறுப்பெல்லாம் தெரிவிக்கல. யாரு இபிஎஸ் அண்ணன் அவர்களோ இல்ல அந்த கட்சியை சேர்ந்தவர்களோ ஒரு அறிக்கையோ இல்ல இது தப்பு அப்படிங்கிற எந்த ஒரு அறிக்கையோ சம்மன்
ம். அவங்க விஜயின் காதல்ல மூழ்கி இருக்காங்க இல்லைங்களா? அவங்க விஜய் மீதான காதல்ல மூழ்கி இருக்காங்க.
ஐயோ பயங்கரமா. ஆமா, இப்ப அவரோட காதல்களில் விழும் வார்த்தைகள் எல்லாம் வானதி சீனிவாசன் கொடுத்த இன்டர்வியூ பாத்தீங்களா தோழர்?
ம். ஆமா.
பேசுறாங்க. எதுக்கு நீங்க அப்படி சிரிக்கிறீங்கன்னு நான் கேக்குறேன். ஒரு பெரிய கட்சி வரும்போது வேற வாயெல்லாம் பல்ல உங்களுக்கு. அப்ப உங்களால சுயமா நின்னு bjp யால இங்க கால் ஊன்ற முடியாதுங்கிறதுக்காக உங்களுடைய இந்த மனித சமநிலையற்ற ஒரு தர்மத்தை இங்க உருவாக்கணுங்கிறதுக்காக உங்களுக்கு விஜய் தேவைப்படுகிறார் அப்படின்ற மாதிரியான ஒரு சூழ்நிலையில அவர்கள் bjp யும் சரி அதிமுகவும் சரி அந்த விஜயை எப்படி கவர் பண்ணி நம்ம இதுல கொண்டு வந்துடலாம், இப்ப அவங்களும் அதே முயற்சியில தான் இருக்காங்க அப்படிங்கும்போது அதுலதான் உங்க நோக்கம் இருக்கே தவிர ஒரு சின்ன அறிக்கை இவர் இன்னைக்கு எந்த மூஞ்ச வச்சுக்கிட்டு போய் அங்க இருக்கக்கூடிய தொகுதி மக்கள் கிட்ட ஓட்டு கேட்பாரு, அவங்க கேட்க மாட்டாங்களா? ஓ நீ வந்து என் புருஷனுக்கு இன்னொரு பொண்டாட்டிய வந்து நீ குடுத்துருவியா, இல்ல பெண்கள்ங்கிறவங்க வந்து உனக்கு என்ன ஒரு மிக்சி கிரைண்டர் மாதிரியும் பஸ் மாதிரியும் பெண்கள் என்ன உனக்கு ஒரு பொருளா, உங்களை படைத்தது வந்து பெண்கள் இல்லையா அப்படின்னு திருப்பி கேட்க மாட்டாங்களா? இவருக்கு எப்ப எந்த மூஞ்ச வச்சுட்டு இவர் தொகுதிக்குள்ள போவாருன்னு நான் கேக்குறேன். அனைத்து அனைத்து இந்திய மாதர் சங்கம் வந்து அவர் மேல கேஸ் போட்டு அவருக்கு சம்மன் அனுப்பியிருக்கு. இந்த நிலைமையிலையும் கூட ஆஸ் யூசுவல் இது எடப்பாடி பழனிசாமி அண்ணனுடைய இது ஒரு மிக சிறந்த பழக்க வழக்கம் தான். ஏன்னா அவர் வந்து எந்த ஒரு விஷயத்துக்குமே அறிக்கை கொடுக்கறது ஒரு நாலு நாள் செத்து முடிஞ்சதுக்கு அப்புறம் அந்த குழியை தோண்டி அதுக்கப்புறம் அந்த பணத்தை பத்தி ஒரு மணி நேரம் பேசுவாரு.
ம். ம்.
அதுவும் அவருக்கு தேவைப்பட்டா, இல்லைன்னா அதையும் கண்டுக்க மாட்டாரு, அவர் கிராஸ் பண்ணி போயிடும்.
ம்.
அது போல ஒரு விஷயம் கூட இதை பற்றி பேசாமல் அவர்கள் அதாவது விஜய் கிட்ட இருந்து கத்துக்கிட்டாங்கன்னு நினைக்கிறேன். காத்தடிக்குள்ள தோழர், இப்ப ஏதாவது ஒரு தப்பு பண்ணிட்டோம் அப்படின்னா நம்ம ஓடி போய் நம்ம ஒளிஞ்சுக்கலாம், நம்மளை பத்தி எதுவுமே நம்ம வந்து பேசாமலே இருந்தா இந்த உலகம் நம்மளை நம்பிடும், நம்ம நல்லவங்க அப்படிங்கிற மாதிரி.
ம்.
எப்பவுமே ஆஹ் திமுக மீது மக்களுக்கு ஒரு பெரிய உரிமை இருக்கிறது. மத்த கட்சி மேல படுற கோபத்தை விட திமுக மேல ஒரு சின்ன விஷயம் பண்ணிட்டா கூட ஆஹ் வந்து அவங்களுக்கு கோபம் வந்துடும்.
ம். ம்.
ஏன்னா அவங்க ஒன்றரை ஒன்றை கலந்து இருக்கிறதுனால இவங்கதான் நமக்காக பாடுபடுவாங்க அப்படிங்கிறதுனால அவங்களுக்கு ஒரு கோபம் வரும். இதே விஷயத்த திராவிட முன்னேற்ற கழகத்துல இருக்கவங்க யாராவது ஒருத்தவங்க பேசி இருந்தாங்க அப்படின்னா இந்நேரம் சீனே வேற, மக்களுடைய ரியாக்ஷன்.
ம். ம்.
இவங்க எல்லாம் என்ன பண்ண போறாங்க எனக்கு அப்படியே புரிஞ்சுது. அதாவது மக்களுடைய எண்ணம் எப்படின்னா, இவங்க என்ன பண்ண போறாங்க, பேசிட்டு இவங்க பாட்டு இவங்க பாட்டு கிளம்பி போயிடுவாங்க, இவங்களால என்ன நடக்க போகுது அப்படிங்கிற ஒரு எண்ணம் இருந்தாலுமே கூட சமுதாய நோக்கம் கருதி இந்த வார்த்தை அவர் பேசியிருக்க கூடியதுங்கிறது அவருடன் வாழக்கூடிய, அவரை பெற்ற, அவளுக்கு பிறந்த, அவர் அவர் உடன் பிறந்த பெண்களையே இழிவுபடுத்துவது போல அப்படிப்பட்ட ஒரு இழிவான ஒரு பேச்சைதான் சி.வி.
ம்.
சண்முகம் அவர்கள் பேசியிருக்கிறார்கள் அப்படிங்கிறது சொல்லிக்கிறோம் தோழர்.
தோழர், இன்னொரு விஷயம் வந்து பாத்தீங்கன்னாக்கா, பெண்களை ஒரு பண்டமாக பொருளாக பார்க்கக்கூடிய ஒரு புத்தி வந்து பார்த்தீங்கன்னா சனாதனவாதிகளுக்கு இயல்பாகவே இருக்கக்கூடிய ஒரு விஷயம். ஆனா ஒரு திராவிட சித்தாந்தத்திலிருந்து வந்து அதிமுக திராவிட கட்சி நம்ம சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை, இருந்தாலும் திராவிட சித்தாந்தத்தை பேசக்கூடிய ஒரு கட்சியாக அவர்கள் அடையாளப்படுத்தி கொண்டு வந்தவர்கள் இப்படி பெண்களை மட்டமாக பார்க்கக்கூடிய அந்த சூழலே இருக்கிறதுடைய நிலை என்ன?
இல்ல, அவங்களுக்கு திராவிடத்தை எல்லாம் அவங்க கொன்னு புதைச்சு பல வருஷம் ஆகுது தோழர். நீங்க எங்க போறீங்க? நீங்க அவங்க வந்து எப்ப வந்து ஆர் எஸ் எஸ் உடைய பங்கன்ல போய் ரெண்டு அமைச்சர்கள் உட்கார்ந்தாங்களோ அப்ப முழு முக்காடும் எடுத்துட்டாங்க. அவங்க வந்து முழுசா மாறிட்டாங்க. நீங்க இப்ப ஆர் எஸ் எஸ்ல கேள்விப்பட்டீங்களா தோழர்? ஆர் எஸ் எஸ்ல வந்து இது போல ஒரு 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 மாணவன் வந்து அவரு எழுதி வச்சுட்டு சூசைட் பண்ணிட்டு இறந்து போயிட்டாரு.
ம்.
ஆஹ் எங்களை வந்து பயங்கரமா வந்து வன் வன்கொடுமை பண்றாங்க, பாலியல் ரீதியான துன்புறுத்தலுக்கு ஆளாகிறாங்க, சின்ன வயசுலயே கொண்டாந்து யாரும் வந்து இந்த ஆர் எஸ் எஸ் குரூப்ல வந்து உங்க பிள்ளைகளை வந்து விடாதீங்க அப்படின்னு அவங்க சொல்லியிருக்காங்க.
ஆமா. ம்.
ஏன் கர்நாடகால அஹ் பிரியங்கா கார்கே கூட வந்து இந்த விஷயத்த அவர் பேசியிருக்காரு. என்ன பேசியிருக்காரு அப்படின்னா, bjp, அவர் அவர் சொல்ற வார்த்தை ரொம்ப முக்கியமான ஒரு வார்த்தை, bjp யில் இருக்கக்கூடியவர்கள் யாராவது ஒருவர் ஆர் எஸ் எஸ் கொண்டு வந்து நம்ம பிள்ளைகளை விடுறாங்களா, ஏன்னா அங்க என்ன சொல்லி தரப்படுகிறது அப்படின்னு ஆர் எஸ் எஸ் குரூப்ல இருந்து வந்த பல பேரை நம்ம கேக்குறோம்.
ம். ம்.
எந்த அளவுக்கான பாலியல் துன்புறுத்தல்கள் அங்க நடந்துட்டு இருக்கு. அப்ப ஒரு ஆணுக்கு நடக்குது, புரியுதா நான் என்ன சொல்றேன்னு? இப்ப அது போன்ற ஒரு கொள்கை இருக்கக்கூடியவர்களுடைய நீங்க வந்து தொடர்புல வைத்துக் கொள்ளும் பொழுது ஆல்ரெடி பல திராவிட சித்தாந்தங்கள் சித்தாந்தங்களை முழுங்கி விழுங்கி ஏப்பம் விட்டு விட்டது அதிமுக தான் சொல்லணும். ஏன்னா ஒரு பெண் நிர்மண நிர்மாணித்த கட்சி அது. ஒரு பெண் நிர்மாணித்த கட்சி பெண்களை எந்த அளவுக்கு தூக்கி வச்சு பேசணும், பெண்களுக்கான இடங்களை எந்த அளவுக்கு கொடுக்கணும் அப்படிங்கறத வந்து துளி அளவாவது நம்மளுடைய புரட்சி தலைவி அம்மா அப்படின்னு அந்த மைண்ட் இருந்ததுன்னு வச்சுக்கோங்களேன். அந்த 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 ஒரு ஒரு அம்மையார் மேல அவங்களுக்கு ஒரு மரியாதை இருந்தது. அட்லீஸ்ட் இவங்க திராவிடத்தை விட்டுருங்க, திராவிடம் சார்ந்த கொள்கையில அவங்க ஆல்ரெடி பொதுவாவே அதிமுக இருக்க மாட்டாங்க. அவங்க அடிக்கடி டைல்யூட் ஆகி டைல்யூட் ஆகி ஐயோ மறந்துட்டேன் மறந்துட்டேன்னு ஏஞ்சி நிக்கிற ஆள் தான் அவங்க. அதனால அந்த ஒரு பாயிண்டே நம்ம விட்டுருவோம். அட்லீஸ்ட் ஒரு ஒரு பெண்மணியாக நிர்மாணித்த கட்சியில இருக்கும் பொழுது நம்ம ஒரு பெண்களை பற்றி இப்படி பேசுகிறோமே அப்படிங்கிற ஒரு சிறு எண்ணம் கூட பேசியிருக்கிறார்கள். மேலும் திராவிடம் திராவிட கொள்கைகளும் திராவிட சிந்தனர்களும் தமிழர்களும் வந்து பெண்களை போற்றி புகழ்ந்தவர்கள் பல எழுத்தாளர்கள் நம்மளுடைய தமிழ் சமூகத்தில் இருந்திருக்கிறார்கள். அப்படிங்கும் பொழுது அதெல்லாம் நம்ம யோசிக்கணும். பெண்களை திரும்ப திரும்ப வந்து பெண்களை வந்து ஒரு டாலரண்டாவே எப்பவும் இருப்போம்னு நினைக்காதீங்க. மத்தவங்க பேசலைனாலும் பெண்களுக்காக ஒரு சில இயக்கங்கள் இருக்கு. அவங்க அதனாலதான் சம்மன் அனுப்பியிருக்காங்க. இங்க நீங்க வந்து வைலண்டா இருக்கிறதா ஒரு ஆண்மைத்தனம், அதுதான் ஒரு ஆண்மை, அதுதான் ஒரு ஆண் அப்படிங்கிறது கிடையாது. டாலரண்டா இருக்கணும். ரெண்டு பேரும் ஈக்குவல் டாலரண்டா இருக்கும் போதுதான் அந்த அந்த சமூகம் வந்து சரியான சமூகமா இருக்கும். இத நிறைய இடத்துல நிறைய ஆண்கள் வந்து புரிஞ்சுக்க வேண்டியது இருக்கு, கட்சிக்கு அப்பாற்பட்டும் கூட. மேலும் கட்சியில ஒரு பொறுப்புல, மிகப்பெரிய பொறுப்புல இருக்கக்கூடியவர் சி வி சண்முகமன்னன் அவர்கள். அவர் வாயிலிருந்து வந்ததுன்னா ரொம்ப ஆச்சரியமா இருக்கு. அப்ப எந்த அளவுக்கு அவங்களுக்கு bjp ஆர் எஸ் எஸ் காத்து அடிச்சிருக்கு. அப்ப ஃபேன் போட்டுட்டு நாலு பக்கமும் bjp ஃபேன் போ வச்சுக்கிட்டு இவங்க நடுவுல நின்னு டான்ஸ் ஆடிட்டு இருக்காங்க. இந்த அளவுக்கு இழிவா பேசும் பொழுதே அவங்களுக்கு தெரியுது. ஏன்னா ஒரு பெண் படிக்க கூடாதுன்னு ஒரு பெண்ணை வந்து ஒரு ரொம்ப இழிவா பேசுறது bjp. அப்படி இருக்கக்கூடிய ஒரு புரோகிதர்னு நினைக்கிறேன், இல்ல ஏதோ அவர் ஒரு மேஜிஸ்ட்ரேட்டா மேஜிஸ்ட்ரேட்டா இல்ல லாயரான்னு தெரியல, அவர் என்னன்னு சரியா எனக்கு தெரியல. ஒரு ஒரு ஆஹ் ஒரு பேட்டி கொடுத்திருந்தார் ஒருத்தர். அதுல அவர் சொல்றாரு, பெண் வந்து படிக்கப்படாது, அவ வந்து நம்ம கீழே தான் இருக்கணும். அவ சிந்திக்க ஆரம்பிச்சிட்டானா, அவ இப்படியே சொல்றாரு, அவ சிந்திக்க ஆரம்பிச்சிட்டானா அவ வந்து நம்ம நமக்கு மேல ஏறி போயிடுவா, அதெல்லாம் வந்து செட் ஆகாது அப்படின்னு பேசிட்டு இருக்காரு. அத வந்து பார்க்கும் பொழுது அந்த அளவுக்கு உள்ள சிந்தனைகள் உள்ள ஒரு ஆட்களோட நீங்க போய் சேர்ந்தீங்கன்னா நீங்க இப்படிதான் பேசுவீங்க. நீங்க திராவிடம்ங்கிறத அவங்கள கொண்டு வராதீங்க தோழர். ஏன்னா அவங்க வந்து எப்பயோ வந்து அமித்ஷா கழகமா மாறிட்டாங்க. அவங்க நம்ம இனிமே திராவிடத்துக்குள்ள இணைக்கவே முடியாதுங்கிறது தான் மிகச்சரியான உண்மையா இருக்கும்.
கிட்டத்தட்ட இந்தியாவிலே நீண்ட நாட்கள் வந்துட்டு பெண் தலைமையின் கீழே இருந்த கட்சினா அது அதிமுக. கிட்டத்தட்ட இருபத்தி ஏழு ஆண்டுகள் வந்து எண்பத்தி ஒன்பது இருபத்தி ஏழு ஆண்டுகள் உயிரோடு இருந்திருந்தா இப்ப முப்பத்தாறு ஆண்டுகள் வந்துட்டு இந்தியாவில அதிக ரீச்சில வந்துட்டு ஜெயலலிதா அம்மா தான் இருந்திருப்பாங்க. அப்படிப்பட்ட ஒரு பெண் ஆளுமையின் கீழே இருந்த நபர்கள் வாயில இருந்துட்டு இந்த மாதிரியான வார்த்தைகள் வருதுனாக்க இவங்க இத்தனை நாளா இதெல்லாம் அடைச்சி அடக்கி வச்சுக்கிட்டே இருந்தாங்களா அப்படின்னு ஒரு இது இருக்கு இல்லைங்களா?
இல்ல மேபி அவங்களுக்கு ஒரு மனநோயா கூட இருக்கலாம். ஆனா வந்து அந்த மனநோய்க்கு வந்து நாங்க மருந்தா இருக்க முடியாது. ஒரு பெண்ணை வந்து அவங்க ஈஸியா தூக்கி கசக்கி மென்னு துப்புறதுக்கு நாங்க ஆள் கிடையாது. உண்மையிலேயே அவர் பேசி கொண்டிருக்கும் போது, இந்த பேட்டி அவர் பேசி கொண்டிருக்கும் போதே யாராவது டைம் மிஷின் கொண்டு வந்து கொஞ்ச நேரம் அந்த அம்மாவை கொண்டு வந்து விட்டுட்டு போங்க, இவங்க தொல்லை தாங்க முடியல. அதாவது ரொம்ப நாளா குனிஞ்சே வாழ்ந்துட்டாங்களா, இல்ல இதெல்லாம் பேச முடியாத.
ம்.
ஏன்னா நீங்க பாத்தீங்கன்னா அதிமுகல யாரும் பகிரங்கமா நின்னு பேட்டி கொடுத்தாலும் நம்ம பாத்திருக்கவே முடியாது. அம்மையார் இருந்தப்ப நான் சொல்றேன், அதெல்லாம் யாரும் பேசவே முடியாது.
ம். ம்.
நீ பேசினாவே அடுத்து தூக்கிடுவாங்க அவங்க. அப்ப அப்படி இருந்ததனுடைய மன உளைச்சலுக்கு வந்து நாங்க நாங்கெல்லாம் எங்களை நீங்க மென்னு துப்ப முடியாது. என்ன மாதிரியான என்ன மாதிரியான அதாவது இந்த விஜய் வழக்கிலேயே, விஜய் அவர்களுடைய அந்த தவெகவின் அந்த கரூர் ஸ்டாம்பேட் வழக்கிலேயே நிறைய பேர் சொன்னது, இந்த இடத்துல வந்து இவர் ரொம்ப மேன்மையா கையாளுறாரு, ரொம்ப ஆஹ் அது என்ன அனுபவம் நிறைந்த ஒரு அரசியல்வாதி போல நம்மளுடைய முதல்வர் கையாண்டு கொண்டிருக்கிறார், ரொம்ப பொறுமையா நிதானமா கையாளுறாரு.
ம். ம். ம்.
ஆனா இதே இடத்துல ஜெயலலிதா அவர்கள் இருந்திருந்தாங்கன்னா இந்நேரம் யாரும் அங்க இருந்திருக்க முடியாது. அது மிகப்பெரிய ஒரு இஷ்யூவா மாறி இருந்திருக்கும், தூக்கி எல்லாத்தையும் உள்ள வச்சிருப்பாங்க அவங்க அப்படின்னு சொன்னாரு.
ம்.
அப்ப அந்த அளவுக்கு ஒரு கட்டுப்பாடுக்குள்ள இருந்த இருந்து இருந்து அந்த கட்சியை வளர்த்தவர்கள் இன்னைக்கு கொஞ்சம் கூட மனசாட்சி இல்லாம என்னமோ வந்து ஆளுக்கு ஒரு பொண்டாட்டியை கொடுப்பாரு போல இருக்கு அப்படின்னு இவர் பேசுறதெல்லாம் ரொம்பவே மட்டமான ஒரு செயல். இப்படிதான் பேசி நீங்க அரசியல் பண்ணணுமா அப்படின்ற மாதிரி இருக்கு தோழர் கேக்குறதுக்கு.
படித்து முன்னேறிய சமூகமா நம்ம மாறிட்டு இருக்கோம் அப்படின்னு சொன்னா இன்னமும் பெண்களை வந்துட்டு ஒரு பண்டமாக ஒரு பொருளாக ஒப்பிட்டு பார்க்க கூடாது. இன்னமும் வந்து பார்த்தா மண்ணும் பொண்ணும் ஒண்ணுன்ற ரேஞ்சுக்கு தான் படங்களை வசனங்களாகட்டும் கதைகளாகட்டும் எல்லாம் எடுக்கக்கூடிய நிலைமையில தான் நம்மளுடைய சமூகம் இருக்குன்னாக்க இது மாற்றத்துக்கான வழி என்ன? ஏன்னா இந்த சமூக நிலையோடைய குரல் எதிரொலிப்பாக சி வி சண்முகத்துடைய பேச்சை நம்ம பார்க்க வேண்டியிருக்கு. அப்படிங்கிற இந்த சமூகம் இன்னும் மாறாமலே இருக்கிறத அந்த இறுக்கத்தை எப்படி தளர்த்தி இந்த சமூக மாற்றம் வேற என்ன பண்ணணும்னு நினைக்கிறேன்?
இல்ல இல்ல படிக்கிறதுக்கும் இதுக்கும் சம்மந்தமே இல்ல தோழர். நீங்க அப்படிலாம் நம்ம போனோம்னு வச்சுக்கோங்களேன், இப்ப ராஜா காலகட்டத்தில எல்லாம் அதிகாரம் யார் கையில இருந்ததோ அதிகாரத்தில் இருப்பவர்கள் பெண்களை பொம்மையாகத்தான் பயன்படுத்தினார்கள்.
ம்.
இப்போ நீங்க வந்து ஒரு அரசிய ஒரு அதிகாரத்துல இருக்கக்கூடிய ஒரு அரசன் இன்னொரு நாட்டை பிடிச்சிட்டானா அவன் முதல்ல களவாடுறது பொண்ணை தாண்டி பெண்ணை தான்.
ம்.
முதல்ல அவன் பெண்களை வந்து களவாடிட்டு வந்து அவங்க ஊர் பெண்கள்லாம் எங்களுக்குன்ற மாதிரியான ஒரு சூழ்நிலைகள்லாம் இருந்துச்சுன்னா அந்த அளவுக்கு வந்து பெண்களை வந்து இவங்கள்ட்ட வந்து ஒரு அதிகாரம் இருக்கு, நம்ம படிச்சுட்டோம். நீங்க சொல்றீங்க படித்த இத வந்து சரியான எக்ஸாம்பிள் கொடுக்கணும்னா தோழர், ஆஹ் ஒரு ஒரு காவல்துறை அதிகாரி, அவரு ஐம்பத்தோரு வயசோ ஐம்பத்தி ரெண்டு வயசோ, அவர் வந்து எனக்கு அதிகமான மன உளைச்சல் காரணமாக நான் வந்து சூசைட் பண்ணிக்கிறேன்னு எழுதி வச்சுட்டு அவர் செத்து போறாரு.
ம்.
காரணம் என்ன அப்படின்னா, அந்த காவல்துறை ரொம்ப கஷ்டப்பட்டு மேல வந்தாரு, படிச்சிருக்காரு, பெரிய போஸ்டிங்ல இருக்காரு. ஆனா அவருக்கு கீழே இருக்கவர்கள்லாம் சாதி பார்த்து அவளை ஒதுக்கி அவரை ஒரு மாதிரியான ஒரு மனோரீதியான ஒரு குறுகலான ஒரு சூழ்நிலைக்குள்ள அவரை தள்ளுறாங்க. அந்த மாதிரி தள்ளும் பொழுது அவர் எழுதி வச்சுட்டு செத்து போறாரு. இதுக்கும் ஒரு பெண்ணை நீங்க நீங்க படிச்சுட்டீங்க, நீங்க அதிகாரத்துல இருக்கீங்கிறதுக்காக அந்த பெண்ணை வந்து நீங்க ஒரு பொம்மை போல, அதாவது காசு கொடுத்தா ஒரு பெண் அப்படின்னு நீங்க பேசுறதும், ஒரு பொருளுக்கு ஈடாக பேசுறதும் அப்படின்னு நீங்க போயிட்டே இருந்தீங்கன்னா, நீங்க டக்குன்னு நம்ம ஒரு ஒரு பெண் குரல் மேல வருதுன்னா நீங்க என்ன பண்ணுவீங்க?
ம்.
வைலண்ட் அப்படிங்கிற ஒரு வார்த்தையை யூஸ் பண்றீங்க. ஆண்கள் எந்த அளவுக்கு அதிகாரத்துக்கு போறாங்களோ அந்த அளவுக்கு வைலண்டா மாறிக்கிட்டே இருக்காங்க.
ம்.
இப்ப பெண்களும் ஒரு இடத்துக்கு அதிகாரத்துக்கு போறாங்கல்ல, ஆனா நீங்க உண்மையை தெரிஞ்சுக்கோங்க தோழர், இப்ப ஒரு மிகப்பெரிய ஒரு மேனேஜரா ஒரு பெண் இருக்காங்கன்னாலும் கூட அந்த பெண்ணுக்கு கீழே, அதாவது செகண்ட் பொசிஷன்லயோ வெளியில நிக்கிற ஒரு வாட்ச்மேன் முதற்கொண்டு நான் சொல்றேன், இவங்களும் கூட பெண் என்றால், அதாவது ஒரு பெண் மேனேஜர்னா ஒரு மரியாதை, ஒரு ஆண் மேனேஜர்னா ஒரு மரியாதை.
ம். ம்.
ஒரு விஷயம் தப்பா இருக்கு கடையில போய் கேள்வி கேட்டோம்னா ஒரு ஆணுக்கு ஒரு மரியாதை, ஒரு பெண் கேள்வி கேட்டோம்னா ஆமா இவள்கிட்ட என்ன பேசிக்கிட்டுன்ற மாதிரி ரொம்ப அலட்சியமா பதில் சொல்றது, தாண்டி போறது.
ம். ஒரு அலட்சிய போக்கு.
ஆஹ் இவங்கெல்லாம் நம்ம முன்னாடி, அதாவது ஒரு எப்படி ஒரு சாதிய கொடுமை இந்த சமூகத்துல இருக்கோ அது மாதிரி ஒரு பெண்களை வந்து இழிவாக நடத்தக்கூடிய ஒரு மிகப்பெரிய ஒரு விஷயம் இந்த இந்த நாட்டுக்குள்ள இருக்கு. இது எப்ப அழியும் அப்படின்னா, இது வந்து எனக்கு தெரிஞ்சு என்னுடைய அனுமானத்தின்படி பெண்கள் பீக்குக்கு போவாங்க ஒரு கட்டத்துல. பீக்குக்கு போய் இது வந்து வேற ஆண்களுக்கு பெண்களுக்கு நடந்தது போல ஆண்களுக்கு நடந்து இது அதன் பிறகு ஒரு சரிசமமான நிலையை எட்டுமே தவிர இதுக்கு வந்து உடனே சொல்யூஷன் அதிகாரம், படிப்பு, அஹ் நீங்க எதை தாண்டி போனாலும் மனித சுய மன மனதில் வந்து ஒழுக்கம் இல்லைன்னா ஆண்களுக்கு கொடுக்கக்கூடிய எச்சரிக்கையா கூட இதை எடுத்துக்கலாம்.
ம். ம்.
ஏன்னா ஒரு பெண் நீங்க வைலண்டா இருந்து பெண்களை டாலரண்டா இருக்கிறதா நல்லதுன்னு சொல்லி வளர்த்துட்டீங்க. ஆனா அவங்க வைலண்டா மாறும் பொழுது ஆண்கள் கண்டிப்பாக அந்த மாதிரியான ஒரு கிளாஷஸ் வரும்.
ம்.
நீங்க டாலரண்டா ஆகி பல பலவிதமான மனோரீதியான பிரச்சனைகளுக்குள்ள ஆண்கள் போறதுக்கு கூட பயங்கரமான சூழ்நிலைகள் உருவாக காத்திருக்கு. ஏன்னா இது வரைக்கும் நம்ம அடிமைப்படுத்தியே இருக்கோம், டிஎன்ஏக்குள்ள பூந்துருச்சு நான் ஒரு ஆண் அப்படிங்கிற ஒரு விஷயம். அப்ப அதை அடித்து நொறுக்கும் பொழுது பலவிதமான பிரச்சனைகள் உண்டாகிதான் இது ரெண்டும் சரிசமமான நிகருக்கு வருமே தவிர எந்த தனி மனித திருத்தம் தான் இதுக்கு ஒரு முழு முதல் சொல்யூஷனா இருக்குமே தவிர வேற எதுவும் இதை வந்து பெருசாலாம் மாத்திர முடியல தோழர்.
ம்.
ஏன்னா போராடிக்கிட்டே இருக்கோம் நாங்க ரொம்ப வருஷமா. சாதிக்கு போராடியது போல சாதி வந்து கொடுமைப்படுத்துறான்னு தெரிஞ்சு போராடுறதுக்கு முன்பாகவே பெண் அடிமைத்தனம் ஆரம்பிச்சிருச்சு.
ம்.
எனக்கு பல நேரங்கள் என்ன தோணும்னா, பல அறிஞர்கள் சொல்லுவாங்க, அந்த தீ மூட்டி வைக்கிறாங்கல்ல, தீய மூட்டி காட்டுல இந்த ஸ்டோன் ஓல்ட் ஸ்டோன் ஏஜ்ல எல்லாம் நான் சொல்றேன், அந்த நெருப்பை கையாளக்கூடிய திறமை பெண்ணிட்ட இருந்ததுனால பெண்ணை அங்க உட்கார வச்சுட்டு ஆண் வேட்டையாட போனான்.
ம். ஆமா. ம்.
ம்.
ஆனா நீங்க எல்லா விலங்குகள்கிட்டையும் எடுத்துக்கிட்டீங்கன்னா பெண் தான் வேட்டையாட போவும், ஆண் வீட்டுல இருக்கும்.
ம். இல்ல, இங்கேயும் மனித சமூகம், வேட்டை சமூகத்தை பெண்கள் தான் முக்கியமா இருந்திருக்கிறாங்க.
முக்கியமானவர்களா இருந்தார்கள்.
பெண்கள் தான் போயிருக்காங்க.
ஆமா, அவங்களுக்கு தான் மல்டி டாஸ்கிங் கேப்பபிலிட்டி வந்து பெண்களுக்கு இருக்கு அப்படிங்கிறதுனால அவங்க வந்து மிகப்பெரிய வேட்டை சமூகம் தான்.
ம். ம்.
இருந்தாலும் அந்த சூழ்நிலை மாறுனுச்சுல்ல, அந்த நெருப்பை பார்த்து கொள்ளணும், அந்த நெருப்பு மூட்டி இருக்கோ அதை பாத்துக்கணும், சமைக்கணும் போது இந்த நெருப்பை சரியா சரியா வந்து ஒரு ஆணை விட ஒரு பெண் கையாள்கிறாள்ங்கிற சூழ்நிலை உருவாகாமலே இருந்திருக்கலாமோ?
ம். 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 ம்.
அப்பயாவது இந்த மாதிரியான ஒரு சூழ் அப்ப வந்து மதிப்பு தானே ஏறணும். இவ நம்மளை விட நல்லா ஒருத்தி பண்றா அப்படின்னா அந்த மதிப்பு ஏறணும்.
ம்.
அதுக்கு பதிலா இலக்காரப்படுத்துறது, அடிமைத்தனப்படுத்துறது, அஹ் இதெல்லாம் வந்து எந்த ஒரு வகையிலுமே நியாயமான ஒரு செயலே கிடையாது. இத வந்து தனிப்பட்ட நபர்களும் புரிஞ்சுக்கணும். மேலும் இத தனிப்பட்ட நபர்கள் பேசுறது கூட அவர்களுக்கு பெருசா சோசியல் இம்பாக்ட் இருக்காது தோழர். இப்போ ஒரு சாதாரண மனுஷன் ஒரு குடும்பஸ்தரை கூப்பிட்டு நீங்க பேசுனீங்கன்னா அவருக்கு பெருசா சோசியல் எக்ஸ்போஷர் எல்லாம் இருக்காது.
ம்.
அவர் வந்து பழங்காலத்து மண் மண்டை மாதிரியே இருப்பாரு. அவரு வேற வழி கிடையாது, நம்ம தாண்டி போற சூழ்நிலைகள்ல பல பெண்கள் இருக்கலாம். ஆனா சமூகத்துல ஒரு பொறுப்புல இருக்கிற ஒரு ஆண், சமூகத்துல அதுவும் ஒரு அரசியல்ல இருந்து சாதி மதம் பாலினம் பார்க்காமல் ஒரு இடத்துல இருந்து ஒரு சேவை செய்யக்கூடிய இடத்துல இருக்கக்கூடிய ஒரு ஆண் ஒரு பெண்ணை பொருளாக பாவித்து பேசக்கூடிய அந்த தன்மை இருக்குல்ல தோழர், அதுதான் இங்க வந்து ரொம்ப பயங்கரமானது.
ம். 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 ம்.
அது வன்முறை மாதிரி. ஒரு சாதி ரீதியா இப்ப ஒரு சாதி ரீதியா அவர் பேசிடுவாரா? சாதி ரீதியா ஒரு கமெண்ட் சொல்ல சொல்லுங்க, அது அந்த அளவுக்கு வெடிக்கும்னு தெரியுதுல.
ம். ம்.
அப்ப பெண் ரீதியாகவும் பேசும்பொழுது அவருக்கு அந்த அந்த ஒரு இது இருக்கணும், ஒரு பக்குவம் இருக்கணும்.
ம்.
இதை நம்ம இந்த மாதிரி பேசக்கூடாது அப்படி. அது அவர்கள் கூட இருப்ப இருக்கக்கூடிய பெண்களே மிக அசிங்கமாக இழிவுபடுத்துவதற்கு சமமானது.
உங்களுக்கு எவ்வளோ ஒரு ஆஹ் இது இருந்தா, மனசுக்குள்ள எந்த ஒரு தைரியம் இருந்தா இந்த அளவுக்கு உங்களால பேச முடியும். ஆனா அப்ப நம்ம சொல்லலாமா தோழர், ரொம்ப கிரிஞ்சா பேசிருக்கீங்க, ஆஹ் சும்மா உடான் சுட்டிருக்கீங்க, ஆஹ் நல்லா டைலாக் ப்ரிப்பேர் பண்ணிருக்கப்பா, அடிக்கடி இந்த டைலாக் மறந்துருச்சுன்னு சொல்லி ஸ்கிரிப்ட் பேப்பரை பாத்தியா அப்படின்ற மாதிரி நாங்க கேட்கலாமா? இதுல அவரு வேற ஆஹ் ஃபர்ஸ்ட் அங்கிள்னு சொல்லிட்டாரு, ஃபைனல் டச்ல தாய் மாமாவா எங்க சார் போனாரு? இத்தனை நாள் ஐம்பது வருஷமா அந்த தாய் மாமா எங்க போனாரு?
இல்ல.
ஒரு தாய் மாமான்னு என்ன பண்ணணும்?